French roll. முடியை அலங்கரிப்பது அல்லது முடி அலங்காரங்களை உருவாக்குவது என்பது ஒரு பழமையான பாரம்பரியமாகும். சில சிகை அலங்காரங்கள் காலப்போக்கில் அழிந்துவிட்டன. சில வகைகள் இன்றும் பிரபலமாக உள்ளன. அவற்றில் ஒன்று பிரெஞ்சு ரோல் ஆகும். இது 1960இல் தோன்றியது. ஆயினும் இத்தோற்ற வகை சிகை அலங்காரம் இன்று வரை அதன் அழகை கொண்டிருக்கிறது. இதன் பெயரில் குறிப்பிடப்பட்டுள்ளதைப் போல் இந்த வகை சிகை அலங்காரம் செய்து முடித்த பின்னர் அது ஒரு சுருளை போல் தோற்றமளிக்கிறது. இது பிரெஞ்சு ட்விஸ்ட் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த வீடியோவில் பிரெஞ்சு ரோல் செய்ய கற்றுக்கொள்வோம். தலைமுடியை அலங்கரிப்பதற்கு முன் உங்கள் கைகளை சோப்பு மற்றும் தண்ணீரில் கழுவவும் அல்லது சானிடைசரை பயன்படுத்தவும். முடியில் இருந்து கிளிப்பை அகற்றவும். வாடிக்கையாளருக்கு முடி தொடர்பான பிரச்சனைகள் ஏதேனும் உள்ளதா என்று அறிந்து கொள்வோம். முடியை சரிசெய்ய ஒரு டெய்ல் வகை சீப்பை பயன்படுத்தவும். தலைமுடி எந்த இடத்திலும் சிக்கு ஆகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இப்போது இதுபோன்று தலைமுடியை வலது கையில் பிடித்துக் கொள்ளுங்கள். இடது கட்டை விரல்களை கீழ்நோக்கி எடுத்து சென்று அதில் தலைமுடியை இப்படி பிடித்துக்கொண்டு பின்னர் மெதுவாக அவற்றை மேல் நோக்கி சுருட்டவும். எந்த முடியும் கைகளில் இருந்து நழுவாதபடி முடியை இறுக்கமாக பற்றிக் கொள்ளுங்கள். சுருட்டலுக்கு வெளியே எஞ்சியிருக்கும் முடியையும் ரோலுக்குள் சேர்க்கவும். ஹேர்பின் மற்றும் யூபின் கொண்டு முடியை குத்திக் கொள்ளவும். பின்னை குத்தும்போது முடியில் பின் சேர்த்து குத்தப்படாமல் பார்த்துக் கொள்ளவும். சிகை அலங்காரம் செய்யும்போது சில முடிகள் வெளியே பரவியிருந்தால் அவற்றை ஒரு டெய்ல் வகை சீப்பை பயன்படுத்தி சரியான வகையில் சீவவும். ஹேர் ஸ்டைலை நீண்ட நேரம் அப்படியே வைத்திருக்க ஹேர் ஸ்ப்ரே பயன்படுத்தவும். ஸ்ப்ரே யாருடைய முகத்திலும் படாமல் பார்த்துக் கொள்ளவும். இந்த சிகை அலங்காரத்தை மேலும் அலங்கரிக்க இது போன்ற யூபின் கொண்ட ப்ரூஸை நீங்கள் இணைக்கலாம். பூக்களை பயன்படுத்தி நீங்கள் அலங்கரிக்கலாம். பிரெஞ்சு ரோலை அலங்கரிக்க சேலை அல்லது உடையின் நிறத்துடன் பொருந்தக்கூடிய பொருளை பயன்படுத்தவும். அது அலங்காரத்தை மிகவும் அழகாக மாற்றும். நீங்கள் பிரெஞ்சு ரோல் சிகை அலங்காரத்தை விசேஷமான நிகழ்ச்சிகளுக்கு அல்லது தினமும் கூட செய்து கொள்ளலாம்.